மாரீசன். தாடகை சுந்தன் தம்பதியரின் பிள்ளை மாரீசன். அகத்தியருக்கு தீங்கு செய்து அவர் சாபத்தால் அரக்கனாக ஆனவன். தாயான தாடகையுடன் சேர்ந்து கொண்டு முனிவர்களுக்கும் அவர்கள் செய்த யாகங்களுக்கும் பெருத்த அளவில் இடையூறு செய்து வந்தவன் மாரீசன். விசுவாமித்திர முனிவர் யாகத்தை தொடங்குகிறார். ராமரும் லட்சுமணனும் யாகத்தை காப்பதற்கான செயல்களில் பொறுப்பாக ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த வேளையில் மாரீசன் சுபாகு முதலான பல அரக்கர்களுடன் வந்து யாகத்தை கெடுக்க முயலுகிறான். ராமர் அம்புகளை ஏவினார். ராமர் ஏவிய அம்புகளில் ஒன்று மாரீசனை கடலில் கொண்டு போய் தள்ளியது. ஓர் அம்பு சுபாகுவை கொன்றது. மாரீசனை கொல்லவில்லை ராமரின் அம்பு. அந்த மாரீசனை வைத்துத்தான் ராமவதாரத்தின் முக்கியமான நிகழ்வு நடந்தாக வேண்டும். ராவணன் சீதையை கவர்ந்து கொண்டு போக பெரும் துணையாய் ஒரே துணையாயிருந்தவன் மாரீசன். சூர்பனகை போய் ராவணனிடம் சீதையைப் பற்றி வர்ணித்து தூக்கிக் கொண்டு வா அவளை என்று சொல்லி விட்டு போய்விட்டாள். அதை கேட்ட அளவிலேயே ராவணன் சீதையை கொண்டுவரத் திட்டமிட்டான். தன் எண்ணத்தை மாரீசன் மூலம் நிறைவேற்றிக் கொள்ளத் திட்டமிட்ட ராவணன் நேரே மாரீசனிடம் சென்றான். ராவணனைக் கண்டதும் இவன் எதற்காக வந்தானோ என்று பயந்தான். இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் ராவணனை வரவேற்று உபசரித்து வந்த காரணம் என்ன எனக் கேட்டான் மாரீசன். ராவணன் சொல்லத் தொடங்கினான். மாரீசா, மானமில்லையா உனக்கு? வலிமையில்லாத மனிதர்கள் வலிமை பெற்றவர்களாக ஆகி உன் மருமகள் சூர்பனகையின் மூக்கை அறுத்துவிட்டார்கள். அதற்கெல்லாம் சேர்த்து பழிக்கு பழி வாங்க வேண்டிய நீ கைகளை தலைக்கு மேல் சுமந்து கொண்டு தவம் செய்கிறாயே. மானத்தாலும் கோபத்தாலும் மனம் கொதிக்கிறது எனக்கு. இருந்தாலும் அந்த மனிதர்களோடு நான் போர் செய்வது தகாது என்று உன் உதவியை நாடி வந்தேன். அவர்களோடு இருக்கும் சீதையை தூக்கிவர வேண்டும். ராவணனின் வார்த்தைகளைக் கேட்டதும் கைகளால் காதுகளை பொத்திக் கொண்டு சீச்சீ என்ன சொன்னாய் என்று பயத்தை விட்டு சிந்தையை தெளிவுபடுத்திக் கொண்டு பேசத் தொடங்கினான். மன்னர் மன்னா, அறிவை இழந்து வாழ்வைக் கெடுத்துக் கொள்ளத் தொடங்கிவிட்டாய். இது உன் செயலல்ல, என்ன செய்ய விதி உன்னை இவ்வாறு செய்யத் தூண்டுகிறது. உன் கோபத்தால் எனக்கு மரணமே வந்தாலும் சரி, நான் பயப்படவில்லை. உனக்கு நல்லதைத்தான் சொல்கிறேன், கேள். உன் பேச்சைக் கேட்டு நடக்கும் அழகிய மனைவியர் பலர் இருக்க அயலான் மனைவி மீது ஏன் மோகம் கொள்கிறாய்? சீதையை நீ தூக்கிக் கொண்டு வந்தாலும் அவளை உன்னால் அடைய முடியாது. பழியைத்தான் அடைவாய். தீய எண்ணத்தை விடு. சீரும் செல்வமுமாக இதுவரை வாழ்ந்ததைப் போல இனிமேலும் சந்தோஷமாக வாழும் வழியை பார். மாரீசன் சொன்ன நல்வார்த்தைகள் எதுவும் ராவணன் இருபது காதுகளில் விழவில்லை. மாறாக ராவணன் மாரீசனை மிரட்டத் தொடங்கினான். என்ன பேசுகிறாய்? கைலாய மலையையே தூக்கிய என் ஆற்றல் மனிதர்களின் ஆற்றலுக்கு முன் நிற்காது என்கிறாய். என் உள்ளத்தை உணராமல் என்னை அவமானப்படுத்தி பேசுகிறாய். என் தங்கையை அங்கபங்கப்படுத்தியவரை பாராட்டி புகழ்கின்றாய். இது முதல் முறையாக இருப்பதால் உன்னை மன்னித்தேன் என்றான் ராவணன். ராவணனின் வார்த்தைகளில் கோபம் கொப்பளிப்பதைக் கண்டும் மாரீசன் அஞ்சவில்லை. நான் சொன்னதைச் செய்ய வேண்டியதுதான் உன் வேலையே தவிர எனக்கு ஆலோசனை சொல்வது உன் வேலையல்ல.
நான் இட்ட கட்டளையை நீ நிறைவேற்றாவிட்டால் உன்னை கொன்று விடுவேன். உயிர்மேல் ஆசையிருந்தால் என் சொல் கேட்டு நட என்று கோபாவேசமாக மிரட்டினான். மாரீசன் ஒரு தெளிவிற்கு வந்தான். ராவணா, உண்மையாகவே உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உனக்கு நல்லதைச் சொன்னேன். ஏதோ பயந்து கொண்டு பேசினேன் என்று எண்ணி விடாதே. கெட்ட காலம் வந்தால் நல்லது கூட கெட்டதாகத்தான் தெரியும். சரி, நான் செய்ய வேண்டியதென்ன? அதைச் சொல் என்றான். ராவணன் சொன்னான், நீ பொன் மானாக மாறிப்போய் சீதையின் மனதைக் கவர வேண்டும். சீதைக்காக உன்னை பிடிக்க ராமன் வருவான். நான் போய் சீதையைக் கவர்ந்து வந்து விடுவேன். ஆகையால் நீ பொன்மானாக மாறிப்போ என்றான். பார்த்தான் மாரீசன். மானாக மாறிப்போனால் ராமன் கை அம்பால் முடிவு, போகாவிட்டாலோ ராவணன் கையால் முடிவு என்று நடுங்கினான். நடுங்கினால் தப்ப முடியுமா? மானாக மாறிப்போவதற்கு ஒப்புக்கொண்டு போனான் மாரீசன். பொன்மான் வடிவம் கொண்டு அங்கமெல்லாம் அழகு மின்ன சின்னஞ்சிறு வாலை ஆட்டி தலையை அங்குமிங்குமாகத் திருப்பி பரபரத்த கால்கள் பாவிப்பாவி தாவித்தாவி சீதையின் எதிரில் துள்ளிக் குதித்தான். ராமர் ஒப்புக்கொண்டார். ஆனால் லட்சுமணனோ தடுத்தான். அண்ணா, இது உண்மையான மான் அல்ல, மாயமான் என்றான். ஆனால் ராமர் மானை பிடித்து வர புறப்பட்டார். உடனே ராமர் லட்சுமணனிடம், நானே போய் மானை பிடித்து வருகிறேன். சீதைக்குக் காவலாக இங்கேயே இரு நீ என்று சொல்லி வில் அம்புகளுடன் மானை பின் தொடர்ந்தார். ராமர் வருவதை பார்த்த மாரீச மானோ மெல்ல மெல்ல நடந்தது. திடீரென ஆவேசம் வந்தாற்போல் காதுகளை நீட்டிக்கொண்டு குளம்புகள் அடி வயிற்றில் படும்படியாக பாய்ந்து ஓடியது. கைக்கு எட்டுவதைப் போலத் தோன்றி எட்டாமல் விலகிப் பாய்ந்து விளையாட்டு காட்டிய மானின் உண்மையை புரிந்து கொண்டார் ராமர். அவர் புரிந்து கொண்டதை மாரீசனும் புரிந்து கொண்டான். இனி இந்த ராமன் நம்மை பிடிக்க மாட்டான், அம்பைச் செலுத்தி அழித்து விடுவான் என எண்ணிய மாரீசன் ஆகாயத்தில் தாவத் தொடங்கினான். ஆனால் அதற்குள் ராமர் அம்பைச் செலுத்தி விட்டார். மாரீசனின் வஞ்ச நெஞ்சில் ராமபாணம் பாய்ந்தது. அப்போதே அவன் ராமர் குரலிலே சீதா, லட்சுமணா என்று திசைகள் எல்லாம் எதிரொலிக்கும்படியாகக் கூவி மலை விழுவதைப் போல விழுந்தான், முடிந்தான். தீயாரைக் காண்பதும் தீதே, திருவிழா தீயார் சொல் கேட்பதும் தீதே, தீயார் குணங்கள் உரைப்பதும் தீதே, அவரோடு இணங்கி இருப்பதும் தீதே. மாரீசனின் வாழ்வு மனித குலத்திற்கு ஒரு பாடம். கதைகளை கேட்க இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் press subscribe button. Siva Yazhi at A I Divine Tales. Subscribe செய்து இருந்தால் லைக் அண்ட் ஷேர். நன்றி, வணக்கம்.